வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து மாப்பிள்ளைய ஊரா கேட்டீங்க. koomapatti thangapandi நீங்களாம் வீடியோ நிறையா போட்டிருக்கீங்க மாமா. ரொம்ப கூமாப்பட்டிக்காரனை தங்கபாண்டியை பொறுத்த வரையும் அவன் வந்து என் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ வந்து மாமா உங்களை மாதிரி இப்போ வணக்கம்டா மாப்பிள்ளை தேனி, உங்கள் ஊரையும் சரி உங்கள் உங்கள் கருத்துக்களும் சரி நல்லா பண்ணியிருக்கீங்க. கூகுளில் அடித்தாலும் உங்கள் பேர் வந்துடுது, யூடியூப்லேயும் உங்கள் பேர் வந்துடுது, வணக்கம்டா மாப்பிள்ளன்னு போட்டாலும் வந்துடுது. அது மாதிரி நானும் வரணும் மாமா அப்படின்னு சொன்னேன். நான் நல்லா படிச்சிருக்கேன் மாமா, ஏதோ வாத்தியாருக்கோ டீச்சருக்கோ படிச்சிருக்கேன் மாமா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து கறிக்கடையில் வந்து வேலை பார்க்குறாப்புல, ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பந்தேன். அதில் இருந்து வந்தப்போ அதே நான் சொன்னேன், த நான் எங்களெல்லாம் விடு, உனக்கு டேலண்ட் இருக்குது, நாங்களாம் வந்து ஆசைப்படாதவங்க, எதுக்குமே ஆசைப்படலை இன்ன வரைக்கும் இப்போ வரையும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ வரையும் நம்ம வந்து இந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டு மற்றவங்களை பார்த்துக்கிட்டு சமுதாயத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அரசியல் எது தப்பு நடந்துச்சுன்னா சொல்லிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு வாய்ப்பு கொடுக்கல யாரும். அதனால் என்னை பற்றி கவலைப்படாத தங்கபாண்டி, நீ வந்து ஓன் டேலண்டில் வந்து ஏங்க அங்கிற அந்த வார்த்தை இப்போ வணக்கம்டா மாப்பிள்ள தேனியிலேருந்து நான் சொல்கிறேன் இல்லை, அப்போ வந்து அது ஏன் டைலாக் மாதிரி இருக்குது. அந்த டைலாக்கை வந்து நீ வந்து ஓன் டைலாக்கில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஏங்க அந்த வார்த்தையை விட்டுறாத, அவன் உன் ஊரை பெருமையாக சொல்லு, நல்லா காமெடியாக நடத்து. இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து நல்லா காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை பண்ணி குடியா அப்படின்னு நான் என்கிட்ட கேட்டிருந்தது. இது உண்மை, தங்கப்பாண்டிகிட்டே கேட்டாலும் இருக்கும், தங்கபாண்டி கேட்டாலும் சொல்லுவான், அவனே சொல்லுவான். அப்போ வந்தப்போ வந்து அந்த வார்த்தையை மட்டும் விட்டுறாதன்னே. இன்னைக்கு ஏங்கங்கிறது ஏன்னா இடையில விட்டுட்டியான் ஒரு கொஞ்ச நாள் வந்து ஏங்கங்கிற வார்த்தை விட்டவுடனே நான் ஃபோன் பண்ணேன் தங்கபாண்டிக்கு, நீ ஏங்கங்கிற வார்த்தையை பலபடியை விட்டுட்ட, அந்த ஏங்கங்கிற வார்த்தை தான் உன்னைய தூக்கி மேலே கொண்டு போக போதியா, வேற டாப் சொல்லி கொண்டு போக போகுது, அதனால் ஏங்கங்கிற வார்த்தையை எந்த காரணத்தை கொண்டே விட்டுறாத அப்படின்னு. எது சாப்பிட்டாலும் ஏங்க டீச்சர் அப்படிங்கிற வார்த்தை உனக்கு டேலாக்காவே வந்துருச்சு, அதில் தான் உனக்கு வியூவர்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, அதனால் நீ அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னிருந்தேன். இன்றைக்கி ஜீ தமிழில் போயிட்டியா, ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி. ஏன்னா ஒருத்தவனை பார்த்து மேலே இருக்கவனை பாராட்டுறதே ஏன் பழக்கம், யாராக இருந்தாலும் சரி. ஆமாம், நம்ம நம்ம கூட வந்தவனவே வந்து மேலே இருக்கேன், நம்மளை பற்றி பேசலையே, நம்ம இவ்வளோலாம் இருந்தோமே அப்படிலாம் நான் ஒரு நாள் கூட நான் வருத்தப்பட்டதில்லை. ஏன்னா அதுதான் தேனிக்காரங்க, பாசத்தை கொடுப்போம், அவ்வளோதான். என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுப்போம், அவ்வளோதான். நல்லா இருக்கணும், நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருந்தே வாழ்த்துவோம். இப்போ என்னன்னா பெரிய ஆள் ஆகிட்ட உடனே எனக்கு ஒரே ஒரு சிறு எவ்வளோ தோண்டிய பெரிய ஆளாக இருந்தாலும் நான் வந்து என்னைய வந்து இன்னமும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பேசுகிறாங்க. அது யாருன்னே தெரியாது, ஆனால் ஃபோன் நம்பர் எப்படியோ கண்டுபிடிச்சி பேசுகிறாங்க. பேசும்போது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஏன்னா நல்லா இருக்கேனே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம கேட்குறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டா ஜீ தமிழில் பெரிய ஆள் ஆகிட்டாப்புல, நல்லா நடிக்கிறாப்புல. ஆனால் ஒரு நண்பனாக நாங்கள் ஒரு பழகினால நாங்கள் போன் அடித்தா எடுக்கிறதில்ல. அப்போ பழசை மறந்துட்டேன்னு அர்த்தம். அந்த பழசை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இன்ன வரைக்கும் நான் நானாக இருக்கேன். அது எதுக்காண்டி நான் ஃபோன் பண்ணேன், வாய்ப்பு வேணும் அப்படிங்கிறக்காண்டி இல்லையா. இது தங்கப்பாண்டிகிட்ட போனாலும் சரி, இந்த வீடியோ ஃபோன் அடித்து வாழ்த்து சொல்லணும். ஒருத்தன் நம்ம கூட இருந்தவன் நம்ம க நம்ம கை தூக்கி விட்டோம். கை தூக்கி விட்டு இன்றைக்கி மேலே போகும்போது ஐய நம்ம பையன் போயிட்டாண்டான்னு ஒரு சந்தோஷத்தில் ஃபோன் அடித்தேன், எடுக்க மாட்டேன். ஒரு பத்து தடவை ஃபோன் அடித்தேன், எடுக்கலை. ஒரு வாழ்த்து சொல்கிறக்காண்டி, தம்பியே பரவாயில்லடா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகணும்டா அப்படின்னு வாழ்த்து சொன்னால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பெரிய ஆளானீங்கன்னா உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்களை கை தூக்கி விட்டவங்களாக இருந்தாலும் சரி, யாரையும் மறந்துடாதீங்க. அதை நான் சொல்ல வரேன். இன்றைக்கி நான் கடவுள்கிட்ட வேண்டுறது என்னென்னா, நான் மட்டும் பெரிய ஆளாக ஆயிரவே விடாதியா, நான் நானாகவே இருக்கணும். ஏன்னா நம்மளே மறந்துடுவோமோ, பணம் வந்தால் மறந்துடுறாங்க, வாய்ப்பு வந்தால் மறந்துடுறாங்க. இது நிறையா பேரை சொல்லலாம். ஏன் சொல்லப்போனால் சீப்பி முத்து சீப்பி முத்தெல்லாம் உயிராக இருந்தேன். இன்றைக்கி அந்த ஆள் ஃபோன் நம்பரை கூட தெரியாது. ஏன்னா பணம் வந்தால் எல்லாத்தையும் மறந்துடுறாங்க இப்போ வர வர. அதனால தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுறது என்ன தெரியுமா, நான் வந்து நான் வந்து எம்மந்தண்டி ஆளாக இருந்தாலும் சரி, எப்படி வ வளர்ச்சி வந்தாலும் சரி, நான் பழைய எனக்கு கை கொடுத்து விட்ட என் சப்ரேசர்லேருந்து என் நண்பன் தம்பி மாப்பிள்ளையாக தான் வாயில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரசிகர்னு சொல்லக்கூடாது யான்னு இருக்கேன். என்னை மாமான்னு சொல்லுங்கய்யா, கமாண்டில் ஓட்டாலும் மாமான்னு சொல்லுங்கள், அண்ணன் சொல்லுங்கள், சித்தப்பான்னு சொல்லுங்கள், பெரியப்பான்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி தான் எனக்கு கமாண்டும் இப்போ வந்து அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நான் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கை தூக்கி விட்டவங்கள இன்ன வரைக்கும் நான் வாழ்க்கையில் மறந்து போகல. ஆனால் தங்கப்பாண்டி வந்து நல்ல பையன். முன்னால ஒரு போன் அவனாக கூப்பிடுவான், மாமா எங்கே இருக்கீங்க, வாங்க சாப்பிடுவோம், வாங்க எப்படி இருக்கீங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு மாமா, என்ன மாமா செய்ய, யூடியூப் எப்படி மாமா ஆரம்பிக்கணும்னா ஃபோன் பண்ணி கேட்பேன். அதுக்கெல்லாம் ஐடியா சொல்லி கொடுப்போம். இன்றைக்கி நம்ம ஃபோனை எடுக்கலன்னொடனே நம்ம நம்ம கூட இருந்தவன் நம்ம ஃபோனை எடுக்கலன்னு ஒரு சின்ன வருத்தம். பணம் காசு எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், ஒரு அன்பை சம்பாதிக்கிறத நான் இன்னமும் போராடிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ எந்த ஊர் போனாலும் அந்த ஊரில் வந்து வாமா அப்படிங்கிறாங்களா, அதுதான் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா. அதெல்லாம் வந்து நான் யாரையும் நீங்கள் கேட்டீங்க பொறாமையா போட்டியான்னு, போட்டியும் பொறாமையும் எனக்கு கிடையாதுயா. நான் வந்து என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் எதுக்குமே போகாத ஆள். அதே மாதிரி தங்கப்பாண்டி பார்த்தீங்கன்னா காமெடியாக போட்டுக்கிட்டு இருந்தாலும் டக்குன்னு வந்து இப்போ வந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ண போகிறேன், மக்களுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஏன் அப்பயே நீங்கள் வந்து நாங்கள்லாம் வந்து வீடியோவில் இருக்கும்போது இருந்தே ஆபாசமாக நடிக்காதம்மா உன்னை பிச்சு பிடுவேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்து நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து இப்போ ஒரு காமெடியாக விட்டுட்டு ஒரு என்ன வழி இந்த வழியில் போயிட்டாப்புல, கருத்து சொல்கிற போயிட்டாப்புல. நான் வந்து என் மக்களுக்காண்டி இது பண்ணுவேன், என் மக்களுக்காண்டி அது பண்ணுவேன், பூமாப்பட்டிக்காண்டி இது பத்து கோடி. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதெல்லாம் அப்போயே நாங்கள் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி இருந்தே அப்படியே பேசிட்டோம்யா. கருத்துக்கள், குழந்தைகளை பாத்திரமா பார்த்துக்கங்க, ஹெல்மெட்டு போடுங்க, ச இதுக்கெல்லாம் பாருங்கள், யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க, பெண்கள் பாதுகாப்பாக போங்க அப்படின்னு இப்படியே சொல்லி சொல்லிதான் நம்மளை ஒரு இதாகவே எடுத்து வச்சுட்டாங்க. அதை வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம்டா மாப்பிள்ளை. தேனியிலேருந்து தங்கபாண்டி எம்மந்தண்டி ஆளாக இருந்தாலும் யாரையும் மறந்துடக்கூடாதுன்னு ஒரு வேண்டுகோள். நல்லா இருக்கணும். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து.